வணக்கம். Thevar Media நண்பர்களுக்கும் முக்குளத்து ரத்த சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இருக்கக்கூடிய இடம் ஏழாம்படை முருகக் கடவுள் சித்தர் ஐயா முத்துராமலிங்க தேவர் திருக்கோயிலில் இருக்கோம். நான் வந்து பல வருடங்களாக மாலை அணிஞ்சு வந்திருக்கேன். போன வருடமும் இந்த வருடமும் வேல் குத்தி வந்திருக்கேன். போன வருடம் 7 அடி வேல் குத்தினேன். இந்த வருடம் 15 அடியில் வருகின்ற 28ஆம் தேதி கமுதி தேவர் சிலையிலேருந்து நடைபயணமாக வந்து பசுமனுக்கு வந்து ஐயாவுக்கு அந்த நேர்த்திக்கடனை செலுத்த வந்திருக்கேன். அதுபோக ஒவ்வொரு இளைஞர்களும் இதே மாதிரி விரதம் இருந்து ஒரு ஆட்டம் பாட்டம் இல்லாமல் மக்கள் அனைவரும் நேசிக்கக்கூடிய தலைவர் அதே எண்ணத்தில் எல்லாரும் ஒரு பேருந்து மேலே ஏறி கூச்சல் போடவோ இல்லை பிற சமுதாயத்து மேலே ஒரு தலைவர்களை வந்து திட்டி அசிங்கப்படுத்துகிற மாதிரி பேசியோ எதுவும் வராமல் சந்தோஷமாக முருகன் திருச்செந்தூர் முருகனுக்கு எப்படி வழிவிடுவோமோ அமைதியான முறையில் காவடி எடுத்து வேல் குத்தி பால் குடம் எடுத்து வருவோமோ அதே மாதிரி ஐயா முத்துராமலிங்க தேவர் ஐயா கோயிலுக்கு வந்து நிறைவேற்றி கொடுக்கணும்.